இதை இப்படியே அனுமதிச்சுன்னா ஒரு மிக மோசமான ஒரு தற்குறி கூட்டம் தமிழ்நாட்டை கலவர பூமியா நிச்சயமா மாத்தும். வட இந்தியாவில் மத மாயை மூலயமா முன்வைக்கப்படக்கூடிய மத அரசியல் இன்றைக்கு சினிமா மாயை மூலமா தமிழ்நாட்டில் வந்து மிக தீவிரமா ரெண்டுத்துலேயுமே
விஜயோட அரசுலையும் அவர் நடந்து கொண்டு அணுகுமுறைகளும் பார்த்துட்டு வர மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிஜேபியோட ஒரு ஆர்எஸ்எஸோட சாயல் தான் வந்து அதில் தெரியுது. அவங்க கட்சி தரப்புல வந்து நாற்பத்தொரு பேர் இறந்ததுக்கு வந்து ஒரே ஒரு இரங்கல் பதிவு கூட இது வரைக்கும் சமூக ஊடகங்கள்ல வந்து அவங்க சொல்லலை. கேரளாவில் இருக்கிற முன்னணி தொலைக்காட்சி செய்தி நிறுவனங்கள் எல்லாமே திரு விஜய் அவர்கள் வந்து கடுமையாக விமர்சிச்சு ஓப்பனாகவே வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
எடுத்த எடுப்புலேயே தேர்தல், எடுத்த எடுப்புலேயே முதலமைச்சர் ஆயிடணும். தமிழ்நாட்டு அரசியல்ல கூட்ட நெரிசல்ல ஒரு அரசியல் கூட்டத்தினுடைய ஒரு ஒரு பிரச்சார கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இதுவரையில நம்ம வரலாற்றுல படிச்சே இருக்க முடியாது, பார்த்தே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இன்றைக்கு தமிழ்நாட்டுல கரூர்ல நடந்திருக்குது. தாவைக்காவனுடைய தலைவர் விஜய் அவர்கள் பங்கேற்ற அந்த பிரச்சார கூட்டத்துல சிறுவர்கள், பெண்கள், இளைஞர்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த உயிரிழப்பை பார்த்தது பிறகும் கூட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்ல, இவ்வளோ மக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த உயிரிழப்புக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பொறுப்பு இருக்கிறதுன்னு ஒரு இருக்குல்ல, அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் அப்படிங்கிற முறையில அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கட்டும், அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், மாவட்ட நிர்வாகத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், ஒரு குறைஞ்சபட்ச பொறுப்பு இருக்கணும்ல. அந்த பொறுப்பேற்க ஏற்காம பழியை தூக்கி மற்றவங்க மேல போடுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப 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 மோசமான ஒரு ஒரு அணுகுமுறை. இந்த மோசமான அணுகுமுறையை இன்றைக்கு வந்து விஜய் கையில் எடுத்திருக்கிறாப்ல. இது பொதுமக்கள் எல்லாருமே ஒரு கண்டிக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்து அவருடைய அந்த வீடியோ வந்து இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்குது. அந்த வீடியோவை ஏன் அவர் வந்து ஒரு பொறுப்பேற்காம பிறர் மேல பழிய போடுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து திட்டமிட்டு வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பாலிடிக்ஸ்க்காக தான் வந்து விஜய் வந்து அந்த பழியை வந்து கவர்மெண்ட் மேலே தூக்கி போடுறதா வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, அவரோட கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு அவர் கண் முன்னாடியே வந்து நெரிசல் ஏற்பட்டு இத்தனை பேர் இறந்துருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிப்புலேருந்து அவங்க வந்து எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள அட்மிட் பண்ணாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்க்காமலோ இல்லை எவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை பற்றி குறித்து குறித்து வந்து மீடியா கேட்குறப்ப வந்து மீடியா வந்து அட்ரஸ் பண்ணாமல் இந்த மீட்டிங் இது கரூரில் ஆரம்பிச்சவர் சென்னை திருச்சி போயிட்டு திருச்சிலேருந்து ஃப்ளைட்டு அவருக்கு அவர் எப்படி வந்தாரோ அதே ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் திருப்பி சென்னை போகிறதுல தான் வந்து ஒரு குறியாக இருந்தாரே தவிர அந்த அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரத்தில் தங்கி அடுத்த நாளாச்சும் அந்த மருத்துவமனையில் போயிட்டு பாதிக்கப்பட்டவங்களை சந்தித்து ஒரு ஆறுதல் சொல்லுவோம், இல்லை அவர் அவரை பார்க்க வந்து இறந்து போனவங்களை வந்து ஒரு இரங்கல் சொல்லுவோன்ற மாதிரியும் இல்லை, அவருக்கு அடுத்து இருக்கிற புஸ்ஸி ஆனந்தோ இல்லது ஆதவ் அர்ஜுன் போன்றவர்களையோ அவ அனுப்பிச்சு ஃபீல்டுக்கு அனுப்பி என்ன நிலவரம், அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்லுங்கள், என்ன உதவி தேவைப்படுது, அதை போய் உதவி பண்ணுங்கன்னு தான் அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் அது எதுவுமே சொல்லாமல் அவர் மட்டும் இங்கேருந்து சென்னை போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து ஒரு ட்வீட் போடுறதும், ட்வீட் போட்டு அடுத்து ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு ஏதோ சொல்லணுன்ற மாதிரியும் இறந்து போனவங்களுக்கு வந்து ஒரு இரங்கல் சொல்லாமல் ஒரு பொறுப்பற்ற முறையில் தான் வந்து ஒரு பேசியிருக்கு. ஒரு பொறுப்பான முறையில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்காமல் இருக்கணும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதுவரை இல்லாத அளவுக்கு இவருக்கு கண்மூடித்தனமாக வந்து ஒரு கூட்டம் இவருக்கு திரளுது, வந்து இவ்வளோ பேர் நாற்பத்தொரு பேர் இறந்துருக்காங்க, அது மாதிரிலாம் நடக்கக்கூடாது. நானும் ஒரு சாதாரண மனுஷன்தான், எப்படி வந்து நீங்கள் எப்படி எல்லாருமே ஒரு ச சக மனிதரோ அது மாதிரி தான் நானும். நான் வந்து ஒரு வே வேற்றுக்கருத்துல வந்து எதுவும் வரல, என்னை வந்து வேறுபாடாக பார்க்காதீங்க, ஏன்னா வந்து தலைவனாக பார்த்தாலும் சக மனுஷன் உங்களை ஒருவனாக பாருங்கன்ற மாதிரி தான் அவர் சொல்லி அவங்கள வந்து ஒரு கன்சல்ட் பண்ணிக்கணும். அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் ஓப்பனாக வந்து சிஎம்க்கு வந்து சேலஞ்ச் பண்ணுறது என்னன்னா, அந்த பிரச்சனை நடந்த உடனே உடனடியாக வந்து ஒரு எழுபது வயதான சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்து கரூருக்கு விரைகிறாரு, வந்து அங்கே இருக்கிற ஒர்க்கை எல்லாத்தையுமே பார்க்குறாரு. உதயநிதி ஸ்டாலின் துபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து கரூருக்கு வராரு. அந்த மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் இப்போ எம்எல்ஏவாக இருக்கிற திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அங்கே போகிறாங்க. ஆனால் இது எதையுமே வந்து விஜய் ஆக்சுவலாக விஜய் தான் இது முதல் ஆளாக பண்ணிருக்கு. இது எதுவுமே பண்ணாமல் உடனடியாக அந்த அரசை வந்து வேற்று கட்சியாக இருந்தாலும் ஆனால் அந்த கட்சி தொண்டர்கள் அவங்களும் பொதுமக்கள் தான் என்ற அடிப்படையில் வந்து உதவி செய்த முதல்வரையும், அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட் விட்ட விட்டு அது என்னன்னா, எந்த ஒரு அரசு கட்சி தலைவரும் ஒரு தொண்டர்கள் விரு சாவதை வந்து விரும்ப மாட்டாங்கன்னு முதல்வர் அவர்கள் வந்து பேசியிருந்தார். மிக மிக ஒரு மெச்சூர்டாக வந்து இந்த விஷயத்தை வந்து முதல்வர் அவர்கள் வந்து அணுகுனார். அவர் தேவைப்பட்டிருந்தா இது அரசியலாக கூட மாற்றிருக்கலாம். ஆனால் இப்படி எதுவுமே பண்ணாமல் ஒரு முற்போக்கா ஒரு முதிர்ச்சியோடைய அணுகுமுறையில் வந்து அணுகுனார். ஆனால் விஜய் அவர்கள் மிக மிக ஒரு பிற்போக்குத்தனமாக ஒரு தற்குறித்தனமானு சொல்லுவாங்க, தற்குறித்தனமாக எந்த ஒரு பின்விளைகளும் பார்க்காம தன்னை பற்றி மட்டுமே இந்த மக்களும் அவர் ஏற்கனவே பெய்டு மீடியாவாக இருக்கிற அவருக்கு மேலே ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சி கொண்டிருக்கிற பெரும்பாலான மீடியாக்களும் யூடியூப் சேனல்களும் அவரை பற்றி மட்டுமே பேசணுன்ற அடிப்படையில் தான் அவர் சிஎம்க்கு வந்து ஒரு தற்குறித்தனமாக இந்த சேலஞ்ச் விட்டுருக்காருன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் இவர் இவரோட இடத்துல எடப்பாடியே யார் எடப்பாடியே வந்து பெரிய அளவில் ஒரு அரசியல் முதிர்ச்சியற்றவர் இல்லை, இருந்தாலும் எடப்பாடியாக இருந்தா இருந்தா கூட இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சேலஞ்சு விட்டுருக்க மாட்டார். ஆனால் விஜய் வந்து ஒரு சினிமா மாழையில் அவர் இன்னமும் தன்னை வந்து சினிமாவிலேருந்து வெளியில் வந்த மாதிரி காமிச்சிக்காம ஒரு படத்தில் பேசுகிற டைலாக் மாதிரி நினச்சிட்டு ஒரு முட்டாள்தனமாக இந்த ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இப்படி ஒரு மக்களுடைய வலியிலையும் வேதனையிலையும் துயரத்திலையும் கண்ணீர்லையும் நீங்க பங்கெடுக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த கண்ணீருக்கு காரணமானவர்கள் இன்னாருன்னு கையை காட்டிட்டு அவங்க மேல பழியை தூக்கி போட்டுட்டு உங்களுடைய பொறுப்புல இருந்து நீங்க விலகி விலகிக்கிறீங்க அப்படின்னாலே அது எவ்வளவு மோசமான ஒரு பாசிச அரசியல். உன்னை பார்க்கறதுக்காக தான் மக்கள் வராங்க, உன்னை பார்க்கறதுக்காக தான் இளைஞர்கள் வராங்க, உன்னை பார்க்கறதுக்காக தான் சிறுவர்கள் வராங்க. அப்படி வந்து ஒரு கூட்ட நெரிசல்ல உயிரிழந்து போறாங்க. உயிரிழந்து போறதுக்கு கூட அந்த விஷயங்கள் அங்க நீங்க பாருங்க, வண்டி வருது, வர்றப்பயே ஒரு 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 குறிப்பிட்ட தூரத்திலேயே உங்க வண்டியை நிறுத்திடுங்க, அங்க கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. நீங்க சொன்னது வெறும் பத்தாயிரம் பேர், உங்க கூட இட்டுட்டு வர அங்க ஆல்ரெடி பத்தாயிரம் பேருக்கு மேல திரண்டு நிக்கிறாங்க. உங்க கூட ஒரு ஐயாயிரம் பேரை நீங்க இட்டுட்டு வரீங்க. அந்த கூட்டத்தை இட்டுன்னு வந்து கூட்டம் ஏற்கனவே அங்க திரண்டு இருக்கக்கூடிய அந்த வேலுச்சாமிபுரத்துல திரண்டு இருக்கக்கூடிய கூட்டத்தினுடைய மைய பகுதியில நீங்க வந்து உங்களுடைய வாகனத்தை எட்டு வந்து நிறுத்தணும்னு நீங்க எட்டு வந்து நிறுத்துனீங்கன்னா என்ன ஆகும்? இயல்பா அங்க கூட்ட நெரிசல் தானே ஏற்படும். கூட்ட நெரிசல் ஏற்பட்டா என்ன ஆகும்?
கண்டிப்பா இது மாதிரியான உயிரிழப்புகள்லாம் ஏற்பட தானே செய்யும். அப்போ உங்களுடைய கட்சியினர் அரசுகிட்ட அனுமதி கேட்குறப்ப வெறும் பத்தாயிரம் பேருன்னு சொல்லி மதிப்பீடு சொல்லி தான் கேட்டாங்க. இப்போ அரசு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகளை செஞ்சிருந்தது. ஆனா நீங்க அதை விட அதிகமான ஒரு மக்கள் திரட்சி வருது, காலையிலிருந்து அவங்க காத்துட்டு இருக்கிறாங்கன்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், கரெக்டா சொன்ன நேரத்துக்கு நீங்க அங்க கரெக்டா வந்து சேர்ந்துருந்தீங்கன்னா இந்த கூட்ட நெரிசல்ங்கிறது வந்து ஏற்பட்டிருக்காது. பல மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம் அந்த மக்களை காக்க வச்சு காலதாமதப்படுத்தி நீங்க வந்து தனி விமானத்துல வரக்கூடியவங்க சரியான நேரத்துக்கு வர முடியல அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களை காக்க வச்சு அதை ரசிக்கக்கூடிய ஒரு மனநிலையா இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. தமிழ்நாட்டுல யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி மக்களை வந்து மணிக்கணக்கில் காக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவரை சொல்ல முடியுமா? இந்த இந்த சிந்தனை, இந்த புத்தி எங்கிருந்து வருது? தான் ஒரு பெரிய நடிகர், தான் பெரிய ஒரு ஸ்டார், என்னை பார்க்கறதுக்கு மக்கள் ஆயிரக்கணக்கில் வந்து மணிக்கணக்கில் காத்துட்டு இருப்பாங்க, மக்களை நீங்க வந்து குறைச்சி மதிப்பிடுறீங்கன்றது தானே. இப்போ இது இதெல்லாம் வந்து மக்களை வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திரை பிரபலம் இருக்குதுல்ல, அந்த பிரபலத்தின் கீழே வந்து மக்களை வந்து நீங்க வந்து மெஸ்மரைஸ் பண்றது, மயக்கிறது. நீங்க அரசியல்ல வர்றப்போ உங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கோட்பாடு என்ன, மக்களுடைய பிரச்சனைகள்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன, ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ஒரு சட்டங்களுக்கு எதிராக உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இல்ல ஆதரவான நிலைப்பாடு என்ன, அதனுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது தொடர்பா நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கஷன்ல ஒரு டயலாக்ஸ் உங்களுக்கும் மக்களுக்கு இருந்ததுன்னா பரவாயில்ல. எதை பத்தியும் பேசுறது கிடையாது. எடுத்த எடுப்புலேயே தேர்தல், எடுத்த எடுப்புலேயே முதலமைச்சர் ஆயிடணும். நான் என்ன சொல்றேன், மக்கள்கிட்ட வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கு நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? அப்ப எதுவுமே இல்லாம நீங்க நேரடியா அதிகாரத்தை மட்டுமே நீங்க வந்து கைப்பற்றிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வர்றவங்க மக்கள் பாதிக்கப்படுறப்போ ஓடி ஒளியிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, ரொம்ப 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 மோசமான ஒரு பாசிசமானது ஒரு அரசியல். விஜய் செய்யக்கூடிய ஒரு அரசியலுங்கிறது வந்து தமிழ்நாட்டுல இதுவரையில யாரும் இந்த மாதிரியான ஒரு கொடூர அரசியலை முன்னெடுத்ததே கிடையாது. அடுத்தவங்க மேல பழியை போட்டுட்டு தான் ஏற்பாடு செய்த கூட்டத்துல உயிரிழந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லவோ, ஒரு அவங்களோட துயரத்துல பங்கெடுக்கவோ, என்ன அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் நான் இதுக்கு எனக்கு நானும் இதுக்கு பொறுப்பேற்கிறேன் அப்படிங்கிறத குறைஞ்சபட்சம் அந்த வருத்தத்தையோ கண்ணீரையோ அவங்களோட பகிர்ந்துக்கிறது கூட அவனுக்கு முடியல அப்படின்னா, நீ வந்து சிஎம் நான் வந்து குறை சொல்றேன், அங்க இருக்கக்கூடிய அவங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜியை குறை சொல்றேன், அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப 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 மோசமான மட்ட ரகமான அரசியல். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க சிவா, நான் என்ன சொல்றேன், பொதுவா தமிழ்நாடு வந்து ரொம்ப ப்ராக்ரெசிவான ஒரு ஸ்டேட்டு, நார்த் வந்து ரொம்ப என்ன சொல்றது ஒரு ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிஸ்டான ஒரு ஸ்டேட்டு. முக்கியமா அந்த கவு பெல்ட்னு சொல்லப்படக்கூடிய வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து சொல்லுவாங்க.
மாடு சாப்பிட்டா மாட்டை ரொம்ப புனிதமா வந்து நினைச்சு மாட்டுக்கறி சாப்பிட்டா கூட அடிச்சு கொலை செய்யக்கூடிய ஒரு மாநிலங்கள். அந்த மாநிலங்கள்ல இருக்கிற மக்கள் தான் கல்வி அறிவுல பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப மோசமா சாதி மத மோதல்கள்ல கிடப்பாங்கன்னு நம்ம வந்து சொல்லுவோம். இன்னைக்கு அவங்க தமிழ்நாடை பார்க்கக்கூடிய ஒரு நிலைங்கிறது இன்னைக்கு இந்த சம்பவத்துக்கு பிறகு எப்படி ஆயிருக்கு சிவா?
பொதுவாக வட இந்தியா போது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தோட நம்பிக்கையாக இருப்பாங்க. அந்த மதத்தை சார்ந்து வந்து அந்த மொழியை சார்ந்து வந்து அவங்க ரொம்ப தீவிரமாக இருப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கூலி வேலைக்கு வரும் தன்னோட வறுமையின் காரணமாக தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்கிற மக்களை வந்து வட இந்திய மக்களை வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு அன்சிவிலைஸ், அவங்க வந்து ரொம்ப வந்து பிற்போக்கானவர் அப்படின்ற மாதிரி ஒரு பிராண்டிங்லாம் செஞ்சாங்க. ஆனால் அப்படி இவங்க யாரெல்லாம் வந்து ரொம்ப பிற்போக்குன்னு சொன்னாங்களோ அந்த நபர்கள்லாம் அந்த மனிதர்கள்லாம் இப்போ கரூரில் நடந்த சம்பவத்தை பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. அவங்க வந்து நமக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு மதம்ன்றது கூட ஒரு நம்பிக்கை. ஆனால் எப்படி வடநா வட இந்தியாவில் வந்து மதம்ன்றது ஒரு நம்பிக்கை இருக்குதோ, தமிழ்நாட்டில் வந்து சினிமாவும் அந்த சினிமாவில் நடிக்கிற நடிகர்கள் ஹீரோக்கள் வந்து ஒரு நம்பிக்கைன்ற மாதிரி இருந்திருக்குது. மதத்தை விட அதிகமாக இந்த சினிமா ரசிகர்கள் பின்னாடி ஒரு பிளைண்டா அணி திரண்ட போற ஒரு முட்டாள்தனம் வந்து அதிகமா இருக்கு. அதோட தொடர்ச்சியாக தான் வந்து கரூர்ல வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த கரூர்ல நடைபெற்ற அந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா சைனா வரைக்கும் வந்து பரவி இருக்கு. சைனாவில் இருக்கிற பத்திரிகைகள்லாம் வந்து இதை விமர்சித்து எழுதியிருக்காங்க. கேரளாவில் இருக்கிற முன்னணி தொலைக்காட்சி செய்தி நிறுவனங்கள் எல்லாமே திரு விஜய் அவர்கள் வந்து கடுமையா விமர்சிச்சு ஓப்பனாவே வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதான் தன்னை தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு கோர சம்பவத்துக்கு தான் தான் காரணம், தன்னோட கட்சி தான் காரணம் என்ற எந்த ஒரு பொறுப்பையும் ஏத்துக்காம எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாம போற போக்கில் வந்து தமிழ்நாட்டு முதல்வரையும் ஆளுங்கட்சியும் குறை சொல்லிட்டு போற விஜய் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முட்டாள் தற்கொலையா தான் வந்து நான் பாக்குறேன். அவர் வந்து அவர் மட்டும் இல்ல, அவரோட ஃபேன்ஸுமே ஒரு சினிமா மோகத்துல ஏதோ சர்க்கார் படத்துல வந்து ஆளுங்கட்சி எம்எல்ஏ வந்து இந்த ஒரு விஜயோட கூட்டத்துக்கு ஆளுகளை அனுப்பிச்சு அந்த கூட்டத்தை கலைச்சி அடிக்கடி நடத்துவாரு. அந்த மாதிரி வந்து இந்த கரூர் சம்பவத்திலும் இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி பண்ணதா ஒரு ரியாலிட்டிக்கு எகென்ஸ்டா இருக்கிற ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பரவிட்டு வராங்க. யாருமே விஜய் தரப்புல இருந்தோ அவங்க கட்சி தரப்புல இருந்தோ நாற்பத்தொரு பேர் இறந்ததுக்கு வந்து ஒரே ஒரு இரங்கல் பதிவு கூட இது வரைக்கும் சமூக ஊடகங்கள்ல வந்து அவங்க சொல்லலை. இதுல இருந்து அவங்க எந்த மாதிரி ஒரு பொறுப்பற்ற மனநிலையில இருக்கிறாங்க நம்ம பார்த்தோம். இவர்களுக்கு இந்த வட இந்தியாவில இருக்கிற மக்களை மட்டும் இல்ல, எந்த மக்களையும் வந்து குறை சொல்றதுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லைன்றது என்னோட கருத்து. இப்ப தமிழ்நாட்டை பார்த்து தான் வந்து விஜய் ரசிகர்களை தமிழ்நாட்டை பார்த்து தான் மற்ற இந்திய மாநிலங்கள் வந்து ஒரு வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலா தமிழ்நாட்டை பாக்குறாங்க. அதான் என்னோட கருத்து.
கண்டிப்பா சிவா. இப்போ இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடை அவங்க வந்து ப்ராக்ரெசிவ் ஸ்டேட்டுன்னு பார்த்து இன்னைக்கு வந்து ஒரு சினிமா மாயையில சிக்கி அதுல அழியக்கூடிய ஒரு ஸ்டேட்டா இது மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு கிரிட்டிக் வந்து ரொம்ப தீவிரமா இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு அப்பால இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் தமிழ்நாடு பத்தியான மதிப்பீடா அது வந்து இருந்துட்டு இருக்குது. இப்ப நம்ம பொதுவா சொல்லுவோம் இல்லைங்களா, வட இந்தியா மத மாயையில சிக்கி இருக்குதுன்னா தமிழ்நாடு இன்றைக்கு வந்து சினிமா மாயையில சிக்கி மூழ்கி அழிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நிரூபணமாயிருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில வட இந்திய ம மத மாயையில மக்களை சிக்க வச்சு இருக்கிற, அதை வழிநடத்திட்டு இருக்கக்கூடிய மத போதை ஏற்றி அங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கக்கூடிய பாஜக அவங்களுடைய தலையீடு இந்த விவகாரத்துல எப்படி இருக்கு சிவா?
இல்லை, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி பார்த்தீங்கன்னா வெறும் மதம் வந்து பெரும்பான்மை அவங்க முன்னிறுத்தினாலும் எந்த இடத்துல எந்த மாநிலத்தில் மதத்தை முன்னிறுத்தினா வேலை நடக்கும், எந்த மாநிலத்தில் வந்து இந்திய முன்னிறுத்தினா வேலை நடக்கும், இல்லை ஒரு பிரபலமாக இருக்கிற ஒரு நடிகர்களை முன்னிறுத்தினா அது மூலியமா அரசியல் பண்ணலான்றது பிஜேபியோட காலங்காலமாக பண்ணிட்டு வர அரசியல் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிக பிரபலமாக இருக்கிற நடிகர் மூலியமா அவங்களுக்கான அரசியல் வந்து எதிர்காலத்தில் வந்து அவங்க நிறைவேற்றிக்கலான்ற மாதிரி தான் திட்டமாக இருக்குன்ற ஒரு சந்தேகம் தான் இருக்குது. விஜயோட அரசியலையும் அவர் நடந்து கொண்டு அணுகுமுறைகளும் பார்த்துட்டு வர மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிஜேபியோட ஒரு ஆர்எஸ்எஸோட சாயல் தான் வந்து அதில் தெரியுது. அதுலையும் குறிப்பாக இந்த கரூர் கோர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து ஒரு வந்து ஒரு ஹேமமாலினி தலைமை தலைமையில் ஒரு குழு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அனுப்புது.
ஹேமமாலினி குழு ஒன்று போட்டிருந்தாங்க.
அண்ணாமலை பார்த்தீங்கன்னா முதலாள வந்து விஜய்க்கு குரல் கொடுக்குற தமிழிசை சவுந்தரராஜன்லேருந்து நயினார் நாகேந்திரன்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவான குரலாகவும் தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவு எதிரான ஒரு குரலாகவும் தான் தந்துட்டாங்க. இது எப்படி வந்து பார்க்குதுன்னா திமுகவை இல்லை திமுக இந்தியா கூட்டணியை வந்து எதிர்ப்பதற்காக விஜய் போன்ற ஆட்களை வந்து வருங்காலங்களில் தமிழ்நாட்டில் வந்து அவங்க ஒருங்கிணைக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பயன்படுன்றத வந்து பயன்படுன்ற ஒரு சந்தேகம் நிலவுது. கண்டிப்பாக வந்து விஜயோட அரசுல வந்து உற்று நோக்கும் போது ஆஹ் அவர் கண்டிப்பாக வருங்காலத்தில் வந்து பிஜேபி கிட்ட தான் போய் வந்து சேருவார்ன்ற ஒரு ஆஹ் உறுதியான ஒரு சந்தேகம் இருக்கு.
கண்டிப்பா விஜயனுடைய அரசியல் பாஜகவினுடைய வேற விதமான ஒரு வடிவத்துல வட இந்தியாவில் மத மாயை மூலயமா முன்வைக்கப்படக்கூடிய மத அரசியல் இன்றைக்கு சினிமா மாயை மூலமா தமிழ்நாட்டில் வந்து மிக தீவிரமா ரெண்டுத்துலேயுமே ஒரே விதமான பாசிசம் அரசியல் வந்து முன்னெடுக்கப்படுது. இந்த பாசிச அரசியல் ரெண்டு விதமான பாசிச அரசியலும் மக்களுக்கு அழிவை தரக்கூடியது. இந்த அழிவு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. இந்த அழிவை தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே கடுமையாக எதிர்க்க வேண்டிய பொறுப்புணர்வு நமக்கு இருக்குது. இதை இப்படியே அனுமதிச்சுன்னா ஒரு மிக மோசமான ஒரு தற்கொலை கூட்டம் தமிழ்நாட்டை கலவர பூமியா நிச்சயமா மாற்றும். அந்த கலவர பூமியாக மாற்றாமல் இருப்பதற்கு தமிழ்நாடு மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வந்து கடுமையா தவெகவுக்கும் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய்க்கும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பாசிச சக்திகளுக்கும் எதிராக வந்து முன்வைக்கணும் அப்படிங்கிறத இந்த தருணத்துல நானும் சிவாவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் கேட்டுக்கிறோம்.